வணக்கம். அதிகாரம் 41 கல்லாமை. குறள் எண்:403. கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்கப் பெறின். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கல்லாதவரும் அப்படின்னா கல்வி அறிவு இல்லாதவரும், நனி நல்லர் அப்படின்னா மிகவும், நனினா மிகவும், நனி மிகவும், மிகுதியாய் நல்லவர்களாவார்கள். அதாவது மிகுதியாக நல்லவர்களாக மதிக்கப்படுவார்கள், மிகவும் நல்லவர்களாக மதிக்கப்படுவார்கள். எப்பொழுது? கற்றார் முன், கற்றவர்கள் சான்றோர் முன், சொல்லாதிருக்க பெறின், சொல்லான்னா பேசாமல் இருப்பார்களே என்றால் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம இந்த குறள்ல இருந்து கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கல்வியறிவற்றவர்களும் மிகவும் நல்லவர்களாக மதிக்கப்படுவார்கள், அவர்கள் கற்றறிந்த சான்றோர்கள் முன்பு பேசாமல் அமைதியாக இருப்பார்களே என்றால். அதை தான் திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக அந்த குறளை சொல்லியிருக்காங்க. கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். குறள் விளக்கம்: கல்வியறிவு அற்றவர்கள் சான்றோர் முன் பேசாமல் இருப்பார்களேயானால் அவர்களும் மிகவும் நல்லவராவார்கள். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.